வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். இன்னைக்கு விழா வந்து முப்பெரும் விழா. இந்த ரியல் எஸ்டேட்ல கிங் மேக்கர் மிக பெரும் சாதனை பண்ணியிருக்க நாள் இந்நாள். இன்னைக்கு 19ஆவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். இந்த 19 ஆண்டுல 98,000 6000 கஸ்டமருக்கு சக்சஸ்ஃபுல்லா, அதான் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளரோட நாங்கள் அடுத்த ஆண்டு அடியெடுத்து வைக்கிறோம். திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், மேங்கோ கவுண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட். இந்த மேங்கோ கவுண்டின்னா சென்னையில் இன்னைக்கு பரபரப்பாக வாழ்ந்துருக்க வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு ரிசார்ட் வச்சிருக்கோம். 118 ஏக்கரில் ஒரு ரிசார்ட். மொத்த site swimming pool, club house, walking track, indoor game, outdoor game. பக்கத்தில் ஒரு ஹில்ஸ் இருக்கு, ட்ரெக்கிங் போகலாம். மொத்த சைட்டு காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். ரோடெல்லாம் 40 அடி road, DTCP approved plus RERA approved, SBI பேங்க்ல லோன், இப்படி எல்லா வசதியோட ஒரு சைட் இருக்குது. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்ல வெறும் 400 ரூபா. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கலாம். உள்ள வந்து 20 வருஷம் வளர்ந்த செம்மரம் தரோம். 20 வருஷம் வளர்ந்த மரம். ஒரு மரம் 40 அடி ஹைட் இருக்கும். அந்த மாதிரி சைட்டு அதையும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுடைய இலக்கு 2025ல 250 கோடி ரூபாய் டார்கெட் பண்றோம். எங்களோட இருக்க 250 எம்ப்ளாயிஸையும் லட்சாதிபதியும் கோடீஸ்வரராக மாத்துறது தான் எங்க இலக்கு. அந்த இலக்குக்கு தான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்தணும். இந்த மீட்டிங் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக போயிருக்கு. உங்களுடைய ஆதரவு இருந்துச்சா, இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் எங்களுக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணா இன்னும் இந்த 250 கோடி 500 கோடியா கூட கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நன்றி.